அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி பாய்ஸ் இருக்காங்க இல்லையா, சகல பாய்ஸு, அவங்க வந்து இன்றைக்கி ஃபன்னு என்டர்டெயின்மெண்ட்டு ஜாலி தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதிகாலை வரை சூட் போயிருக்கு மகாநதி. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அதிகாலை வரை சூட் போயிருக்கு. விடிய விடிய ஷூட் பண்ணிவிட்டு காரில் வந்துட்டு இருக்காங்க. காரில் வந்துட்டு இருக்கும்போது தூக்கம் வரும் இல்லையா, அதுக்கு தான் வைப்பு பண்ணலாம், நம்ம வைப் பண்ணி செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே வந்து கலக்கியிருக்காங்க. பாட்டம் பாட்டம் டான்ஸ் அப்படின்னு. பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அது யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இவங்க 3 பேரும் சூப்பருங்க. நம்ம சுவாமி தான் வந்து கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அது பக்கத்தில் வந்து நம்ம நிவின் உட்காந்துருக்காரு. பின்னாடி வந்து குமரன் இருக்கார். சூப்பருங்க, பயங்கரமான ஒரு அப்டேட்டு. நைட் ஷூட் போயிருக்கு அப்படின்னா விடிய விடிய பயங்கரமாக வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். நைட் லொக்கேஷன் தேவை அப்படிங்கிறதால வந்து சூப்பராக வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பாப்பா என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் செம்ம அப்டேட்டு நம்ம சுவாமி தான் போட்டிருக்காரு இந்த அப்டேட்டை. அவ்வளோ அழகாக இருக்குது. பாய்ஸ் 3 பேருமே வந்து சூப்பராக வந்து கலக்கியிருக்காங்க. அப்கமிங் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நாளைக்கு கண்டிப்பாக வந்து பரபரப்பான ஒரு சுச்சுவேஷனில் வந்து நமக்கு முடிச்சு வைக்க போகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் வந்து பசுபதி கிட்ட இருக்கார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் வந்து அவங்க அவர் நம்பிராஜன்ட்ட இருக்கார். இந்த நிவின், அதாவது வெண்ணிலா வந்து வெண்ணிலா கிட்ட காவேரி இருக்காங்க, விஜய் ஜெயிலில் இருக்கார். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து முடிச்சு விட போகிறாங்க. நம்ம பரபரப்பாக சண்டே ப்ரோமோக்காக வெயிட் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் தோணுது. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க, நம்ம நிவின் வந்து ஒரே காஸ்டியூமில் தாங்க இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரமாகவே. என்ன ஏதுன்றதை அதை டீட்டெயிலாக நமக்கு தெரியல. நான் ஒரே காஸ்டியூமில் தான் இருக்கார். குமரன் கூட காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டாரு, சரிங்களா? நிவினோட இதில் நிவினோட பாட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் தான் வந்து இந்த இடத்துல என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாருன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எல்லாரோடையும் ஒரே நாளில் வந்து ஷூட் பண்ணி எடுத்திருக்காங்களா, நைட் காலையிலேருந்து சாயந்தரம் வர அப்படின்னு எடுத்திருக்காங்களா அப்படின்னாலும் மற்ற பசங்களுக்குமே வந்து காஸ்டியூம் சேஞ்ச் ஆகியிருக்காது. ஆனால் நிவினுக்கு வந்து ஒரே காஸ்டியூம் தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு அப்படி தான் தெரியுது.